ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் அரிசி இல்லாமல் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இந்த தோசை வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக வாரத்தில் 2 முறையாவது இந்த மாதிரி எடுத்துக்கிறங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்கு 1 கப் கம்பு எடுத்துக்கிறேன். அடுத்து அதே கப்பில் அரை கப் பாசி பயறு எடுத்துக்கிறேன். அடுத்து 1/4 கப்பு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக ஒயிட் உளுந்து கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இது கூட தண்ணி சேர்த்து கையில் நல்லா மசிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி மசிக்கும்போது அதில் உள்ள தோல் இதுகள்லாம் தூசி எல்லாமே சூப்பராக மேலே மிதந்து வந்துடும். அடுத்து இந்த தண்ணியை இருத்துட்டு இன்னும் 2 டைம் கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கிறேங்க. ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா காலையிலே ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இஞ்சி, பச்சை மிளகா, அடுத்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி இருக்கணும் மாவு. இது கூட தேங்காய் துருவல் இல்லாட்டினா வெங்காயம், கேரட்டு எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பிளெயினாக ஊற்ற போகிறேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ரெடி பண்ண மாவை இது கூட சேர்த்து தோசை நல்லா மெல்லிசாக ஊற்றுனாவே சூப்பராக வரும். நல்லா மொறு மொறுன்னு வரும். புளிக்க வைக்கணும் கூட தேவையில்லை. சூப்பராக வரும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து இது கூட நல்லெண்ணெய் இல்லாட்டினா நெய் சேர்த்துக்கிறேங்க. எந்த தோசைக்கல்லாக இருந்தாலும் நான்ஸ்டிக்கு இல்லாட்டினா அயன் கடாய் எதுலனாலும் ஊற்றுனாலும் சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்ல வாசனையாக இருக்கும். சூப்பராக கமகமன் வாசனையான தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை கார சட்னி, தேங்காய் சட்னி இது கூட சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இதே போல் வீடியோவுக்கு Nithilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.